தீர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு ஒரு பரிகாரம் இருக்கும். அந்த அந்த தசாபூத்திகள் அடிப்படையில். நான் சிலருக்குலாம் அந்த மூணு வருஷம் ராகு தசையில் சுக்கிர பூத்தியில் கடன் வந்துடும். கன்னியில் செவ்வாய் இருக்கும்போது கையில் இருந்த பணமெல்லாம் போய் கடன் ஏற்பட்டுரும். நான் சொல்கிறது பத்து பேரில் ஒம்பது பேருக்கு, எல்லாருக்கும் பத்துக்கு பத்து எடுக்கக்கூடாது எப்போவுமே. இந்த ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடைமுறையில் ஒரு சிலருக்கு ரொம்ப கரெக்டாக அது அமைஞ்சிரும் ஃபார்முலா படி. நிறையா பேருக்கு ஃபார்முலா படி அமையாது, ரூல்ஸ் படியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். அதை நிறைய பேர் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு விமர்சனம் பண்ணுறாங்க. ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கிட்டே இருந்தால் தெரியும் இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், ஒரே திசை ஒரே இடத்துல இருக்கும், ஒரே நேரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. பத்து நிமிஷம் வித்தியாசத்தில், பத்து நிமிஷத்துக்கெலாம் வித்தியாசமே படாது. அவங்க சூழ்நிலை, அந்த இருந்த கிரகங்கள் இருந்த நிலை, கர்ப்ப செல்லு போக பாக்கின்னுறாங்க. எப்போ கரு உருவானாலும் அதான் கரெக்ட் ஜாதகம், அதை கண்டே பிடிக்க முடியாது. அப்போ அது போக எடுக்கும்போது ஒரு எழுபது பர்சன்ட் தான் ஜாதகங்கிறது. அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது எழுபத்தஞ்சு. சில ஜாதகத்துக்கு துல்லியமாக பலன் விழுந்துடும், சில ஜாதகத்துக்கு முன்ன பின்ன இருக்கும். அதை பொறுத்து பரிகாரங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக அதை செய்யும்போது வழி கிடச்சிரும். யாருக்கு வழி கிடைக்கும் அப்படின்னா, யாருக்கு தலையெழுத்து தீரணும்னு இருக்கோ அவங்க தான் சரியான வழியை போய் பிடிப்பாங்கங்கிறது உண்மை. அதனால் விதியை மதியால் வெல்லாம், அதுவே விதியாகத்தான் இருக்க முடியும். மாற்றக்கூடியதை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புக்தி, இது ரெண்டும் வேணும். இது ரெண்டும் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.